சற்று முன் டெல்லி அணியிலிருந்து விலகிய kl Rahul IPL ஏலத்தில் சிறிய மாற்றம், மீண்டும் சிஎஸ்கேவில் என்ட்ரி. அதாவது IPL mega ஏலத்தில் யாருமே எதிர்பாராத வகையில் kl Rahul ஐ சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஏலத்தில் எடுக்க முற்பட்டது. ரசிகர்களிடையே கலவையான விமர்சனத்தையும் பெற்றது. அந்த வகையில் IPL mega ஏலத்தில் இந்திய அணியின் ஸ்டார் வீரர்களான ஸ்ரேயாஸ் ஐயர், ரிஷப் பந்த் ஆகியோர் எல்லாம் 25 கோடி ரூபாய்க்கு மேல் ஏலம் போனார்கள். இந்த சூழ்நிலையில்தான் kl Rahul உம் 20 கோடி ரூபாயை தாண்டுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் kl Rahul கடந்த சில காலமாக மெதுவாக விளையாடி வருகிறார் என்று விமர்சனமும் எழுந்தது. இதனால் அவர் இந்திய T20 அணியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார். அதேபோல் T20 உலக கோப்பையில் கூட kl Rahul சேர்க்கப்படவில்லை. இதனால் kl Rahul இன் மவுஸ் கொஞ்சம் குறைந்திருக்கிறது. ராகுலின் பெயர் வந்ததும் அவரை ஏலத்தில் எடுக்க முதலில் அணிகள் தயக்கம் காட்டினார்கள். இருந்தாலும் கொல்கத்தா அணி அவரை 2 கோடி ரூபாய்க்கு ஏலம் கேட்டது. இதன் பிறகு கொல்கத்தா அணியும் RCB அணியும் kl Rahul ஐ வாங்க கடுமையாக போராடினார்கள். ராகுல் ஏற்கனவே RCB அணிக்காக விளையாடியவர் என்பதால் அவருக்கு பெரிய தொகை கொடுக்க RCB முன்வரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கொல்கத்தாவுடன் நடந்த மோதலில் 10 கோடியே 50 லட்சம் ரூபாய் வரை RCB அணி ராகுலுக்கு கொடுக்க முன்வந்தது. ஆனால் கொல்கத்தா அணி மீண்டும் பெரிய தொகைக்கு ராகுலை கேட்டதால் RCB அணி போட்டியிலிருந்து விலகியது. இதனை அடுத்துதான் ராகுலை வாங்க டெல்லியும் கொல்கத்தாவும் முயற்சி செய்து வந்தார்கள். திடீரென்று யாருமே எதிர்பாராத வகையில் CSK அணி போட்டிக்குள் குதித்தது. CSK அணி ராகுலை 12 கோடியே 25 லட்சம் ரூபாய் கொடுத்து ஏலத்தில் எடுக்க முற்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் குறுக்கே இந்த கௌசிக் வந்தால் என்பது போல் டெல்லி அணி ஏலப்பணத்தை அதிகரித்தது. இதனை அடுத்துதான் சிஎஸ்கேவும் டெல்லியும் போட்டி போட்டு ராகுலை கேட்டார்கள். ஒரு கட்டத்தில் CSK அணி 13 கோடியே 75 லட்சம் ரூபாய் வரை கேட்டது. ஆனால் டெல்லி அணி 14 கோடி ரூபாய் தருவதாக கூறியதை அடுத்து CSK அணி போட்டியிலிருந்து விலகியது. இதனை அடுத்துதான் டெல்லி அணி 14 கோடி ரூபாய்க்கு ராகுலை வாங்கியது. லக்னோ அணியிடம் RTM கார்டும் வசதி இருந்தும் அவர்கள் ராகுலை வாங்க முன்வரவில்லை. இதனால் ராகுல் தற்போது டெல்லி அணிக்காக விளையாடப் போகிறார் என்ற தகவலும் சொல்லப்பட்டு வந்த நிலையில்தான் kl Rahul Delhi அணியில் கிரிக்கெட் ஆட தனக்கு விருப்பமில்லை என்ற தகவலை தனது நெருங்கிய கிரிக்கெட் நண்பர்களிடம் தெரிவித்திருக்கிறார். kl Rahul CSKவில் ஆட வேண்டும் என்றுதான் பல மாதங்களாக முயற்சியும் எடுத்து வருகிறார். இதற்காக முக்கிய வீரர்களிடம் கூட பேச்சுவார்த்தையும் நடத்தியிருக்கிறார். அதன் பேரிலேயே சிஎஸ்கேவில் kl Rahul ஐ எடுப்பதற்காக முயற்சிகளும் நடைபெற்று வந்தது. தற்போது டெல்லி அணியில் kl Rahul ஆட விருப்பம் இல்லாததால் மீண்டும் சிஎஸ்கேவில் ஆடுவதற்கான விருப்பத்தை கேட்டுள்ளார். இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி மீண்டும் kl Rahul ஐ சிஎஸ்கேவில் இணைப்பதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, சிஎஸ்கேவில் இணையும் kl Rahul பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.